Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. உலகத்தில் டைனோசார் என்ற ராட்சத விலங்குகள் வாழ்ந்த காலத்தில் கூடமாட வாழ்ந்த ஒரு வகை பறவை இனம் உண்டு. அந்த பறவை இனத்துக்கு பெயர் டெர்சோஸ். இந்த டெர்சோஸ் எல்லாம் பார்க்க பெரிய ராட்சத பல்லிகள் மாதிரி இருக்கும். பழங்காலத்தில் வானத்தை ஆட்சி செஞ்ச இந்த டெர்சோஸ் உயிர்கள் எல்லாம் அறுபத்தாறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த உலகத்தை விட்டு டாட்டா காட்டிட்டு மறைஞ்சு போச்சு அப்படின்னு வரலாறு சொல்லுது. இந்த காலத்தை சேர்ந்த ஒரு உயிரியல் நிபுணர்கிட்ட போய் டெர்சோஸ் எல்லாம் இன்னும் இந்த உலகத்தில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் நம்மளை மேலே இறங்கியும் பா கீழேயும் பார்த்து ஆச்சரியப்படுவார், நம்ப மாட்டார், முட்டாளுன்னு நினைப்பார். ஆனால் டெர்சோஸ் நம்ம காலத்துலேயும் பூமியில் வாழுது அப்படின்றாங்க பலர். ஆச்சரியமாக இருக்குது இல்லையா? அதை பற்றி தான் இன்றைய எபிசோடில் பார்க்க போகிறோம். ஆப்பிரிக்காவோட மத்திய கிழக்கு பகுதி அடர்ந்த காடுகள் கொண்ட இருட்டான வெப்பமான பகுதி. இங்கே சதுப்பு நிலங்களும் அதிகம். அந்த மாதிரியான சதுப்பு நிலம் மத்திய ஆப்பிரிக்க நாடான சயரில் இருக்குது. வடமேற்கு சயர் நாட்டில் ஜியோண்டு அப்படின்ற ஒரு பெரிய சதுப்பு நிலம் இருக்குது. இந்த பகுதியில் காவாண்டே அப்படின்ற மக்கள் வாழறாங்க. அவங்க பாண்டு இனத்தை சேர்ந்தவங்க. விவசாயம்தான் அவங்களுக்கு முக்கிய தொழில். சோளம், தினை மாதிரியான பயிர்களெல்லாம் இவங்க வளர்க்குறாங்க. காவாண்டே இன மக்கள் ஆறுகளை கடந்து பயணம் செய்கிறதா இருந்தால், ஜியோண்டு சதுப்பு நிலத்தை கடந்து போக வேண்டி வந்தால் கண்டிப்பாக ஒரு தாயத்தை அணிஞ்சிக்குவாங்க. இது ஏதோ வசிய தாயத்துன்னு நினைக்காதீங்க. திடீர்னு பறந்து வந்து படகுகளை கவுத்து ஆட்களை தாக்குற ஒரு பறவைகிட்டேருந்து தங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு தான் இந்த தாயத்துக்களை அவங்க அணியிறாங்க. முச்சிவா கொங்கமாட்டோ அப்படின்றது அந்த மந்திர தாயத்தினுடைய பெயர். கொங்கமாட்டோ அப்படின்னா படகுகளை கவிழ்ப்பவர் அப்படின்னு அர்த்தம். இந்த கொங்கமாட்டோ பறவையை கண்ணால் பார்த்தவங்க கூட நம் இறந்து போயிடுவாங்கன்னு அந்த கோவாண்டே மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த கொங்கமாட்டோ பறவையோட சிறகுனுடைய அகலம் ஒன்று புள்ளி இருபது மீட்டர்லேருந்து ரெண்டு புள்ளி மீட்ரு பத்து மீட்டர் வரலும் இருக்கும்னு சொல்லப்படுது. இந்த ராட்சத பறவை சிகப்பு அல்லது கருப்பு நிறத்தில் இருக்கும். அதுக்கு இறகுகள் கிடையாது. இதோட இறக்கை வௌவாலுக்கு இருக்கிற மாதிரி ஒரு தோல் ரெக்கையாக இருக்கும். இந்த பறவையோட நீள அகலத்தில் நீளமான அலகுல கூர்மையான பற்கள் இருக்குது. சதுப்பு நிலங்களில் வாழுற பேய் அப்படின்னு இந்த பறவையை காவ காவாண்ட இன மக்கள் அழைக்கிறது உண்டு. சயர் நாட்டில் மட்டும் இல்லைங்க, அதன் பக்கத்து நாடுகளான ஜாம்பியா, காங்கோ, அங்கோலா, கேமரூன் மாதிரியான நாடுகள்லேயும் இந்த பறவை கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது, தட்டுப்பட்டிருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் ஃப்ராங்க் எச் மெலட் அப்படின்ற சாகச வீரர் ஒருத்தர் காங்கோ நாட்டுக்கு வந்தார். அவர் இந்த கொங்கமாட்டா பறவையை பற்றி கேள்விப்பட்டார். அவருக்கு ஆர்வம் தாங்கலை. பழங்குடி மக்கள் சொன்னதை வச்சு இந்த பறவையை அவர் ஒரு படமாக வரைகிறார். அந்த படம் கடைசியில் வரலாற்று காலத்துக்கு முன்னாடி வாழ்ந்து மறைஞ்சு போன டெர்சோஸ் ராட்சத பல்லி பறவை மாதிரியே கிடைச்சிது. அந்த பறவையோட படத்தை பார்த்ததும் அந்த ப பழங்குடி மக்கள் தயக்கமே இல்லாமல் இதுதாங்க கொங்கமாட்டோ அப்படின்ட்டாங்க. அறுபத்தாறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி அழிஞ்சு போன ஒரு பறவை இன்னுமா உயிர் வாழுதுன்னு ஃப்ராங்க் எச் மெலட் அப்படியே ஆச்சரியத்தில் மூழ்கிட்டார். இந்த Frank H Mellett which found Africa அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதினவர். அந்த புத்தகத்துலேயும் இவர் அதை கொங்கமாட்டோ பறவையை பற்றி குறிப்பிட்டிருக்கார். இங்கிலாந்தை சேர்ந்த பத்திரிகை நிருபர் வார்ட் பிரைஸ் அப்படின்றவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் கொங்கமாட்டோ பறவையால் காயமடைஞ்ச ஒரு ஆளை சந்திக்கிறார். அந்த ஆள் ஜியோண்டு சதுப்பு நிலத்துக்கு போன போது அந்த பறவையால் காயமடைஞ்சவர். அவரோட முதுகில் அந்த பறவையோட கூர்மையான பற்கள் உள்ள அலகு தாக்கி படுகாயம் ஏற்பட்டுச்சு. இந்த வார்ட் பிரைஸ் பழங்கால டெர்சோஸ் பறவையோட படங்களை காட்டி அந்த பறவை இந்த மாதிரி இருந்துச்சா அப்படின்னு கேட்டப்போ அந்த ஆள் காயத்தையும் பொருட்படுத்தாமல் ஆளை விடுங்க சாமின்னு பயந்து ஓடிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் வருஷம் இயற்கை ஆர்வலரான ஜெரால்டு ரஷல் மற்றும் இவான் டி சாண்டர்சன் அப்படின்னு ரெண்டு பேர் இந்த கொங்கமாட்டோ பறவையை பார்த்துருக்காங்க. கேமரூன் நாட்டில் ஒரு பொறியியல் பொறியாளர் தம்பதியினர் ரெண்டு பேருடைய கண்கள்லேயும் இந்த கொங்கமாட்டோ பறவை கிடைச்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் வருஷம் கொங்கமாட்டோ பறவை தாக்குனதாக சொல்லி ஒருத்தர் மருத்துவமனையில் அட்மிட் ஆன சம்பவம் நிகழ்ந்திருக்கு. ஆனால் அதுக்கு சில ஆண்டுகள் கழித்து கொங்கமாட்டோ பறவையோட ஃபோட்டோ அப்படின்னு ஒரு ஃபோட்டோ வெளியில் வந்துச்சு. அது போலியான படம்ன்றது பின்னாடி தெரிய வந்துச்சு. இந்த கொங்கமோட்டோ பறவைகள் அறுபத்தாறு மில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகும் அழியாமல் இன்னும் இந்த பறவைகள் சில நேரம் சதுப்பு நிலங்களில் சுற்றிக்கிட்டு இருக்கா அப்படின்ற ஆச்சரியம் பலருக்கு இருக்குது. கொங்கமோட்டா பறவைகள் ஆறுகள் பாய்ந்து சதுப்பு நிலத்தில் சேர்ற பகுதியில் வாழக்கூடியவை. இந்த பறவைகள் சில நேரம் சிறகுகளால் ஆற்று நீரை சதுப்பு நிலத்தில் சேர விடாமல் அணை கட்டி கட்டி பிடிக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த அணை கட்டி பிடிச்சா ஆற்றுல நீர் பெருக்கு அதிகமாகி அதில் வர்ற படங்கு படகுகள் கவிழ்ந்துடும் சூழ்நிலை உருவாகும். அந்த நேரத்தில் கொங்கமோட்டா பறவைகள் பறந்து வந்து படகுகளை கவிழ்க்கும், அதில் இருக்கிற மனிதர்களை தாக்கும். இந்த பறவைகிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக தான் படகுல போகிறவங்க தாயத்துக்களை எடுத்து போகிறதோட முள்ளண்டி அப்படின்ற மரத்தோட வேரை தண்ணி விட்டு அரைச்சி கையோடு எடுத்துக்கிட்டு போகிறாங்க. படகுல போகும்போது ஆற்றுல அதை வீசுவாங்க. கூடவே முள்ளண்டி மர வேர் துண்டுகளையும் ஆற்றுல எறிவாங்க. இப்படி செய்தால் கொங்கமாட்டோ பறவை தாக்காது அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இந்த பறவை ஜியோண்டு சதுப்பு நிலம் தவிர பெங்வே you know அப்படின்ற சதுப்பு பகுதியிலையும் காணப்படுது. இந்த சதுப்பு பகுதிகள் இதுவரை சரியாக ஆராயப்படாத பகுதிகள் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த பயங்கர கொங்கமாட்டா பறவை உண்மையிலே பழங்கால டெர்சன் பறவை தானா அப்படின்ற சந்தேகம் பறவையியல் அறிஞர்கள் நிறைய பேருக்கு இருக்குது. இந்த பறவை உண்மையிலே டெர்சோஸ் பறவையாக இல்லாமல் ஒரு வகை பெரிய நாரையாக கூட இருக்கலாம்னு அவங்க நம்புகிறாங்க. கொங்கமாட்டோ பறவைன்னு பழங்குடி மக்கள் சொல்கிறது ஒருவேளை ஷோபில் நாரையாக இருக்கலாம்னு பறவையியல் அறிஞர்கள் கருதுகிறாங்க. ஷோபில் நாரைக்கு பெயருக்கு ஏற்ற மாதிரி பெரிய ஷூ சைஸுக்கு அலகு உண்டு. அந்த இனத்து நாரைகள் சயம் நாட்டு சயர் நாட்டு சதுப்பு பகுதிகள்லையும் இருக்குது. ஆனால் இந்த நாரைகளுக்கு அலகுல கூர்மையான பற்கள் இல்லை. இந்த நாரைகள் படகுகளை தாக்கி கவிழ்க்கிறதும் இல்லை. கொங்கமாட்டோ அப்படின்றது ஒரு வேளை தவறுதலாக பெருசாக வளர்ந்துட்ட ராட்சத வௌவாலாக இருக்குமோ அப்படின்னு சந்தேகமும் கூட பறவை ஆராய்ச்சியாளர்கிட்ட இருக்குது. அதே வேளையில் வரலாற்றுக்கு முந்தைய டெர்சோஸ் பறவை இந்த காலத்துலேயும் தப்பி தவறி வாழ வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அறிஞர்கள் சொல்கிறாங்க. கொங்கமோட்டோ பறவை காற்றில் சதுக்கினபடி கீழே இறங்கும். அதை பார்த்த பழங்குடி மக்கள் சொல்கிறாங்க. கடல் பறவையான அல்பட்ராஸ் கூட இப்படி தான் காற்றுல சறுக்கினபடி இறங்கும். அல்பட்ராஸ் பறவையும் பெரிய பறவை தான். அதுக்கு மூன்றரை மீட்டர் குறுக்களவு உள்ள சிறகுகள் இருக்குது. கூர்மையான பலமான மூக்கும் அந்த பறவைக்கு உண்டு. அல்பட்ராஸ் பறவை அதிக கனமான பறவைன்றதுனால தரையிலிருந்து எழும்பி பறக்கிறதுக்கு சிரமப்படும். ஆனால் ஒரு முறை மேலே எழும்பிட்டால் அதுக்கப்புறம் அழகாக பறக்கும். ரொம்ப நேரம் வானத்தில் இருக்கும்.
கடலில் இது படகுகளை கண்டா பின்தொடர்ந்து வரும். கப்பல்களோட பாய்மரங்களில் அந்த குறுக்கால இருக்கிற கட்டைகள் மரங்களில் சில நேரம் உட்கார்ந்து இளைப்பாறும். அல்பட்ராஸ் பறவை படகுகளை பின்தொடர்றதுக்கு ஒரு காரணம் இருக்குது. படகுகள்லேருந்து வீசுகிற மிச்சம் மீதி உணவுகளை தின்றதுக்காகத்தான் இது பறவை படகுகளை பின்தொடரும். மற்றபடி இது படகுகளை தாக்கி கவிழ்க்காது, மனிதர்களையும் தாக்காது. இந்த நிலையில் கொங்கமாட்டோ அப்படின்றது ஒருவேளை அல்பட்ராஸ் பறவையாக இருக்குமோ அப்படின்ற சந்தேகம் ஆரம்ப கட்டத்தில் அடிபட்டு போச்சு. ஏனென்றால் அல்பட்ராஸ் ஒரு கடற்பறவை, ஆப்பிரிக்க சதுப்பு நிலத்தில் அதுக்கு என்ன வேலை அப்படின்ற கேள்விக்கு யாராலையும் பதில் சொல்ல முடியல. தவிர அல்பட்ராஸோடைய படங்களை பார்த்த பழங்குடி மக்கள் அது கொஞ்சம் கூட கொங்கமாட்டோ மாதிரியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. கொங்கமாட்டோ பறவைக்கு மீன் தான் முக்கிய உணவு. ஆனால் நிலத்தில் புதைக்கப்பட்ட உடல்களையும் சில நேரம் இது தோண்டி எடுத்து தின்னும், மனித உடல்கள். ஆப்பிரிக்காவில் இறந்தவர்களோட உடம்பை ஆழமாக குழி தோண்டி புதைக்க புதைக்கிற பழக்கம் இல்லை. மேலோட்டமாக ஒரு அடி ரெண்டு அடியில் புதைச்சிட்டு வந்துடுவாங்க. அதனால தான் அந்த பிணங்கள் ஈஸியாக அதுக்கு கிடைக்கிது. ஒருவேளை இது அமானுஷ்யம் சார்ந்த பறவையான ஆப்பிரிக்க மக்கள்கிட்ட கேட்டால் அவங்க அப்படி இல்லைன்றாங்க. சிங்கம், யானை, சிறுத்தை முதல்ல மாதிரி கொங்கமாட்டோன்றது ஒரு காட்டுயிர் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அமெரிக்காவில் இலினாஸ் பகுதியில் படித்த கென்யா நாட்டு மாணவர் ஒருத்தர் அவங்க ஊரில் இன்னும் பழங்கால பறவையான டெர்சோஸ் பறவை உயிர் வாழறதாகவும் அது பிணங்களை தோண்டி தின்னும் அப்படின்னு பேட்டி கொடுத்தார். அது பெரிய அளவில் பரபரப்பு உண்டாக்கிடுச்சு. இதற்கிடையே டான்சானியா நாட்டில் ஒரு பகுதியில் சான்சிபார் தீவு கூட்டத்தில் உள்ள பெம்பா தீவு தீவில் அல் அல்பிரிஸ் கோவான்சா ஆறுகள் பக்கம் இருந்து ஒரு வகை டிராகன் மாதிரியான பறவை கடலுக்கு வந்து வேட்டையாடுது அப்படின்னு சில பேர் எழுதி வச்சுருக்காங்க. இந்த டிராகன் பறவை ஒரு ஆடு அளவுக்கு பெருசு, நீளமான வால் இருக்குது, நீலம் பச்சை கலந்த நிறத்தில் அந்த வால் இருக்கும். டிராகன் மாதிரி இருக்குது. இதுக்கு சிறகுகள் இருக்கும். இதுங்களோட சிறகுகளில் உள்ள செதில்கள் எல்லாம் பெயிண்ட் அடித்து வச்சு வரைஞ்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு அதை பார்த்தவங்க சொல்லியிருக்காங்க. பெம்பா தீவில் இருக்கிற கருப்பின மக்கள் ஆரம்ப காலத்தில் டிராகன் பறவையை பார்த்து பயந்து போய் அதை கடவுளாக நினச்சி வழிபட்டிருக்காங்க. அதே மாதிரி ஆப்பிரிக்காவினுடைய கினியா நாட்டில் சுவடு மாதிரி கவடு மாதிரி பிளந்த வாளும் அகண்ட வாயும் கொண்ட ஒரு ராட்சத பறவை அடிக்கடி தட்டுப்பட்டிருக்குது. இது குழந்தைகளை தூக்கிட்டு போகக்கூடியது.
இதே மாதிரி ஆப்பிரிக்காவினுடைய கினியா நாட்டில் இதே மாதிரி ஜேஎல்பி ஸ்மித் அப்படின்ற ஒரு ஆராய்ச்சியாளர் டான்சானியா நாட்டில் இருக்கிற கிளிமஞ்சாரோ மலைப்பகுதியிலிருந்து இரவு நேரத்தில் பறந்து வந்த ராட்சத பறவையை பார்த்துருக்காரு. கென்யா நாட்டில் இருக்கிற கென்யா மலையில் ஒரு பெரிய பறவை இரவு தோறும் பறந்து வந்து இறங்குறத பிளான்சி பெர்சிவல் என்றவர் பார்த்து பதிவு செஞ்சிருக்கார். சாம்பசி ஆற்று பக்கம் ஜேஎல் ப்ரௌன் அப்படின்றவர் இரண்டு பெரிய ராட்சத பறவைகள் பறக்கிறத பார்த்துருக்காரு. இந்த பறவைகளை தேடி கண்டுபிடிக்க முயற்சி நடந்தது. ஊர் முழுக்க இரவு முழுக்க கண் விழித்து அந்த பறவைகள் திரும்பி வந்து பறக்குதான்னு பார்த்தாங்க. ஆனால் அந்த முயற்சி வெற்றி பெறலை. கொங்குமாட்டா மாதிரியான ஒரு பெரிய பறவை கேமரூன் நாட்டில் ஒலிட்டாவு அப்படின்றது அழைக்கப்படுது. இவான் சாண்டர்சன் அப்படின்ற ஆராய்ச்சியாளர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் வருஷம் இதை பார்த்துருக்காரு. சரி, வரலாற்று காலத்துக்கு முந்தின டைனோசர் காலத்தில் வாழ்ந்த டெர்சோஸ் பறவை இப்போவும் வாழறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்கலாம். இருக்குது அப்படின்றாங்க சில விஞ்ஞானிகள். அண்மையில் தென்னாப்பிரிக்கா கடலோரம் கோவில் கான்ஸ் அப்படின்ற மீன் இனம் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இது பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி மறைஞ்சு போனதாக கருதப்பட்ட மீன் இனம். அந்த தொல்லுயிர் எல்லாரும் கிடைச்ச போது ஆச்சரியப்பட்டாங்க. அந்த மீன் இனம் இன்னுமா உயிர் உயிரோடு இருக்குன்னு அதிர்ந்து போனாங்க. அந்த மாதிரி டைனோ டைனோசார்கள் காலத்தில் வாழ்ந்த டெர்சோஸ் பறவை இப்போவும் உயிரோடு பறந்து திரிஞ்சுக்கிட்டு இருந்தால் அதை பார்த்து ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. மத்திய ஆப்பிரிக்க காடுகளில் அண்மையில் ஒகாப்பி அப்படின்னு ஒரு அதிசய விலங்கு கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ஒட்டக சிவிங்கியும் வரி குதிரையும் கலந்த மாதிரியான ஒரு விலங்கு தான் ஒகாப்பி. ஆகவே மத்திய ஆப்பிரிக்க பகுதியில் டெர்சோஸ் பறவை இப்பவும் வாழக்கூடாதுன்னு சட்டம் எதுவும் இல்லை. அப்படி வாழ்ந்தால் அதை கண்டு நம்ம ஆச்சரியப்பட தேவையும் இல்லை. இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய தகவலோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.